தலைவனுடைய முகத்தை பாருங்கப்பா முதல்ல பாருங்க எங்க முகமும் எங்க எங்களுக்கான ஆயுதம் எங்களுக்கான இந்த அடையாளத்தையும் இந்த ஆயுதத்தையும் வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் தமிழக வெற்றி கழகம் ஆளுங்கட்சியாக இருக்கும் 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 என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது சாதாரண தலைவரா அவர் என்ன சாதாரண தலைவரான தமிழ்நாட்டில் சரித்திரத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தலைவர் வெற்றி வீரராக மாண்புமிகு தலைவராக மண்ணின் மைந்தராக பச்சை தமிழராக நம் வீட்டில் இருக்கக்கூடிய அண்ணாவாக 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 வருகிறார் எவ்வளவு அடக்குமுறைகள் வந்தாலும் எவ்வளவு ஒடுக்குமுறைகள் வந்தாலும் அதை சந்திப்பதற்கு நாம் எல்லோரும் தயாராக இருக்கிறோம் நம் உயிரை கொடுத்தேனும் தலைவரை அந்த அரியணையில் நாம் அமர்த்துவோம் என்பதில் உறுதியாக இருப்போம் திரும்பவும் சொல்ற திரும்ப திரும்ப சொல்ற நமக்கான அடையாளம் நமக்கான முகவரி தளபதியினுடைய முகமும் தளபதியினுடைய சிரிப்புமே போதுங்க தாய்மார்களுடைய ஆதரவு நமக்கு இருக்கு அதனால யார் நினைத்தாலும் யார் தடுத்தாலும் தளபதி அவர்கள் சென்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு முதலமைச்சராக செல்வதை எந்த கொம்பாதி கொம்பனாலும் தடுக்க முடியாது அதற்கு நாம் எல்லோரும் அணிதிரண்டு களப்பணி செய்வோம் செய்வோம் என்று கூறி பேச வாய்ப்பளித்த தமிழ்நாட்டினுடைய வருங்கால முதலமைச்சர் தளபதி அவர்களுக்கும் இந்த கழகத்திற்காக நேரம் பார்க்காமல் உழைத்து கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் மனப்பூர்வமான நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் மணி தம்பிக்கிட்ட புடிச்சது என்னன்னா தலைவரே வெக்கப்பட வச்சிங்க பாத்தீங்களா சூப்பர் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்